வணக்கம். அதிகாரம் 49 காலமறிதல், குறள் எண் 487. பொல்லென ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளி எவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பொல்லென ஆங்கே புறம் வேறார். பொல்லெனா விரைவாக, ஆங்கேனா அப்பொழுதே, புறம் வேறார்னா புறத்திலே கோபத்தை காட்ட மாட்டார். புறம் வேறார்னா புறத்திலே, வேறார்னா கோபத்தை காட்ட மாட்டார். யாரு? காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். காலம் பார்த்துன்னா தான் ஒருவரை வெல்லக்கூடிய அந்த காலத்தை எதிர்பார்த்து உள்வேற்பார். அக்காலம் வரும் வரை கோபத்தை உள்ளேயே கொண்டிருப்பர். யாரு? ஒள்ளியவர், அறிவுள்ளவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறளில் நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யார் ஒருவர் அறிவுள்ளவராக இருப்பாரோ அவர் தமது கோபத்தை விரைவாக அப்பொழுதே காட்ட மாட்டார். தான் யார் மீது கோபத்தை காட்ட வேண்டும் என்று எண்ணுகிறாரோ அவரை வெல்லுவதற்கான காலம் வரும் வரை அந்த கோபத்தை தனக்குள்ளேயே அடக்கி வைத்திருப்பர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அறிவுள்ளவர் தன் பகைவரிடம் அவர் தனக்கு தீங்கு செய்த அப்பொழுதே கோபத்தை காட்ட மாட்டார். மாறாக தான் அவரை வெல்வதற்கேற்ற காலத்தை எதிர்பார்த்து அக்காலம் வரும் வரை கோபத்தை மனதிலேயே கொண்டிருப்பர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.